பொங்கல் பண்டிகையின் நான்காம் நாள் KanumPongal. KanumPongal என்பது நான்கு நாள் பொங்கல் திருவிழாவின் நான்காவது மற்றும் இறுதி நாளாகும். இது பொதுவாக ஜனவரி பதினாறு அன்று வருகிறது. இது கனு பொங்கல் என்றும் அழைக்கப்படுகிறது. KanumPongal, KanniPongal மற்றும் உழவர் திருநாள் ஆகிய அனைத்தும் ஒரே நாளில் வருகின்றன. காணும் என்பது பார்ப்பது என்பதைக் குறிக்கிறது. அதாவது குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தங்கள் அன்பு, கதைகள், உணவு மற்றும் பரிசுகளை பரிமாறிக்கொள்வதற்காக நீர்நிலைகள், கோயில்கள் மற்றும் பூங்காக்கள் போன்ற பொது இடங்களில் கூடுவார்கள். KanumPongal என்பது ஓய்வும் இன்பமும் நிறைந்த நாளாகும். இது பொங்கல் பண்டிகையின் முடிவைக் குறிக்கிறது. இந்த நாளில் சடங்குகள் குறைவாகவும் மகிழ்ச்சியை கொண்டாடுவது அதிகமாகவும் இருக்கும். இந்த நாள் சுற்றுலா தினமாகவும் நன்றி தெரிவிக்கும் நாளாகவும் கருதப்படுகிறது. பெரியவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுதல், திருமண முன்மொழிவுகளை தொடங்குதல், புதிய பிணைப்புகளை உருவாக்குதல் மற்றும் உறவுகளை வலுப்படுத்துதல் போன்ற குடும்ப நிகழ்வுகளுக்கு ஒரு பாலமாக விளங்கும் ஒரு நல்ல நாள் KanumPongal என்று மக்கள் நம்புகிறார்கள். பட்டிமன்றம், உரி அடித்தல், கபடி, கம்பு சுற்றுதல், வழுக்கும் மரம் ஏறுதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இசை, நடனம் மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகள் அடங்கிய சமூக கொண்டாட்டங்கள் போன்ற பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளில் மக்கள் பங்கேற்கின்றனர். KanniPongal என்பது பெண்களுக்கு முக்கியமான பண்டிகையாகும். கன்னி என்ற சொல் கன்னி அல்லது திருமணமாகாத பெண்ணை குறிக்கிறது. மேலும் திருமணமாகாத பெண்களின் நல்வாழ்வு மற்றும் கருவுறுதலுக்காக பிரார்த்தனை செய்வதற்காக KanumPongal அன்று KanniPongal கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அவர்கள் ஒரு நல்ல கணவர் கிடைப்பதற்காகவும் மற்றும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்காகவும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். திருமணமாகாத பெண்கள் மார்கழி மாதம் முழுவதும் விரதமிருந்து தங்கள் வழிபாட்டின் ஒரு பகுதியாக கடவுளுக்கு பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். பொங்கல் பானையை வைக்கும்போது ஒரு புதிய மஞ்சள் வேர் அதனுடன் கட்டப்பட்டு பின்னர் அகற்றப்பட்டு ஐந்து வயதான சுமங்கலி பெண்களுக்கு அளித்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். பின்னர் மஞ்சள் வேரை ஒரு கல்லில் அழுத்தி கால்களிலும் முகத்திலும் பூச்சிக்கொள்கிறார்கள். சில கிராமங்களில் விவசாயிகள் தங்கள் நிலங்கள் வளமாக இருக்க வேண்டும் என்று ஏழு கன்னி தெய்வங்களாகிய சப்த கன்னிமாரிடம், அதாவது பிராமி, இந்திராணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி மற்றும் சாமுண்டியிடம் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த நாளில் திருமணமாகாத பெண்கள் சப்த கன்னிமாரின் பிரதிநிதிகளாக கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆடைகள் மற்றும் நகைகள் வழங்கப்பட்டு இளவரசிகளைப் போல நடத்தப்பட்டு கொண்டாடப்படுகிறார்கள்.
இந்த பாரம்பரியம் சாத்தியமான மணமகனை தேட குடும்பங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குகிறது. உழவர் திருநாள் உழவர் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. நிலத்தில் விவசாயம் செய்து சமுதாயத்திற்கு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயிகளின் கடின உழைப்பை கௌரவிக்கும் வகையில் கொண்டாடப்படுகிறது. உழவர் என்ற தமிழ் வார்த்தைக்கு விவசாயி என்றும் திருநாள் என்றால் பண்டிகை நாள் என்றும் பொருள். இவ்விழா விவசாயிகளின் விலைமதிப்பற்ற பங்களிப்பை எடுத்துரைப்பதுடன் விவசாயத்தில் அவர்களின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கிறது. ஒட்டுமொத்தமாக KanumPongal என்பது மகிழ்ச்சியான சமூகத்தை மையமாகக் கொண்ட ஒரு நாளாகும். இது செழிப்பு, மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையை கொண்டாட மக்களை ஒன்றிணைக்கிறது. இனிய KanumPongal நல்வாழ்த்துக்கள்.